தஞ்சம். சூடி கொடுத்த சுருவடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதா நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாசகம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணவளக்கலை நிபுணர். இன்றைக்கி நம்ம அற்புதமான விஷயத்தை அற்புதமான இடத்துல நம்ம கோவை புதூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான இடம், வாழ்க்கையில் இது அற்புதமான இடம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தரும் பெரிய லெவலில் வெற்றி பெறணும் அப்படின்னா என்றைக்குமே நம்ம அப்பார்ட் வாங்காமல் தனி வீடு வாங்குறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயத்தில் அப்பார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் தனி வீடு வாங்குறது ரொம்ப சிறப்பு. சரி, இப்போ தனி வீடு வாங்குறோம் அப்படின்னா இது கிழக்கு பார்த்தா கிழக்கு மேற்கு போகிற பாதை, ஒரு வடக்கு தெருக்குத்து வருது பாருங்கள். அப்போ இது வந்து இந்த பில்டிங்க்கு வருமா அப்படின்னு கேட்குறது தான் இன்றைக்கி விஷயம் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கேரளா டைப் மாடலில் நம்ம வீடு இருக்குது. இது தனி வீடு. இந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அற்புதமான உச்சவாசல். இப்போ ஆக்சுவலாக இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப சூப்பராக இங்கே வந்து இந்த இடத்துல கார் நிப்பாட்டுறதுக்காக இந்த இடம் வச்சுருக்காங்க. இது வடகிழக்கு பகுதியை கார் நிப்பாட்ட வச்சுருக்காங்க. அப்புறம் இதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க. இதுலேயும் ஒரு போர் இருக்குது. இப்போ வடகிழக்கு சைடில் நீட்டாக வந்து ஜம்முன்னு அமைஞ்சு போச்சு. இது பண்டைய கால முறைப்படி அமைக்கப்பட்ட தூணு கூட இருக்குது. இப்போ ஈபி பாருங்கள், கரெக்டாக வடமேற்குல ஜம்முன்னு இருக்குது சூப்பராக. அப்போ பார்க்கணும். இப்போ இந்த தூண் பாருங்கள், பண்டைய காலத்தில் அமைப்பில் இந்த ட்ர டெரஸ் போடுற இப்போ வேலை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வாசப்படி உள்ளே போகிறோம் நம்ம. வடக்கு வாசல் வீடு, அதாவது ஜன்னல் இருக்குது. நான் என்னுடைய கருத்து கிழக்கில் ஒரு ஜன்னல் வைக்க சொல்லியிருக்கேன். இந்த வீட்டுக்கு கிழக்கில் ஒரு ஜன்னல் வைக்க சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வீடு பாருங்கள், ரொம்ப ரம்மியமாக இருக்குது, நம்முன்னு இருக்குது. இப்போ இந்த மாதிரி அமைப்புள்ள வீட்டில் இது நம்ம பார்க்க போகிறது master bedroom. Master bedroom master bedroom ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் வைக்க சொல்லியிருக்கேன். இந்த ஒரு ஜன்னலை எடுத்துட்டு இந்த ஜன்னலை எடுத்துட்டு அங்கே கொண்டு போய் கிழக்கு சைடு வைக்க சொல்லிட்டேன். இந்த ஜன்னல் சூப்பர் ஜன்னல், வடக்கு ஒட்டி இருக்க சொல்லி அதை எடுத்துட சொல்லிட்டேன். இப்போ இந்த மாதிரி அமைப்பில் டாய்லெட் பாருங்க, ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இப்போ டாய்லெட் பாருங்க சூப்பராக, அதாவது லோ ரூஃப் போடாமல் ஒரு டாய்லெட் அமைக்கிறது பெரிய விஷயம்.
டாய்லெட் வந்து மேற்கு மையத்தில் இருக்குது. இது ரொம்ப நான் வியந்து பார்க்குறேன். இந்த மாதிரி காமன் டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணலாம், ஒரு பெட்ரூம்லேயும் டாய்லெட்டாக யூஸ் பண்ணலாம். கீழே ஒரு டாய்லெட் தான் இருக்குது. ஆக்சுவலாக பாருங்கள், இது வந்து டைனிங், சூப்பராக டைனிங் ஏரியா. அடுத்தது பாருங்கள் கிச்சன். தென்கிழக்கில் ஜம்முன்னு கிச்சன். இப்போ தென்கிழக்கில் கிச்சனு, இதில் என்னன்னா ஒன்று பூஜை ரூம் இங்கே வச்சுக்கணும், இல்லைன்னா பூஜை ரூமை இங்கே வச்சுக்கணும். கீழே கபோர்ட் போட்டு அழகாக சூப்பராக தென்கிழக்கில் வடமேற்கில் ஜம்முன்னு பூஜை ரூம் வச்சுக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது வந்து லாஃப்ட் மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து கபோர்டு அடிச்சுட்டா அப்படியே செல்ஃப் வச்சுக்கலாம். இப்போ வாஷ் பேஷன் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், கிழக்கில் ஜன்னல், அதற்கப்புறம் வெளியில் இடம் இருக்குது. அதாவது வாஷிங் ஏரியா போட்டுங்க. அது வெளியில் ஒன்றும் பண்ணாதீங்க, இப்படியே ஒரு கேட் மாதிரி வாஷ் பண்ணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இது வந்து பாருங்கள் வடக்கு சைடு. இப்போ இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கில் சரியான மழை, சூப்பரான வீடு. இப்போ தெற்கில் இடம் கம்மியாக இருக்குது, வடக்கில் இடம் ஜாஸ்தியாக இருக்குது. வீட்டுக்கு அழகாக இந்த பகுதி சூப்பர் பகுதி. இது வந்து தனிமை தனியாக ஒவ்வொரு வீடும் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம கீழே பார்த்துட்டோம், ஆனால் மாடிக்கு போக போகிறோம். மாடிக்கு போகிறோம். ஏன்னா வீடியோ வந்து கேட்காம போடக்கூடாது. அழகாக சூப்பராக படிக்கட்டு. எப்பயுமே படிக்கட்டு போடையில் ஒரு நான் ஏழு அடி வச்சு தான் போடணும். இப்போ எப்போ நல்லா படிக்கட்டு அழகாக நல்லா தலவசாக இருக்குது, ஜாமானை கொண்டு போனால் இந்த மாதிரி அமைப்பில் படிக்கட்டு போகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இது வந்து master bedroom. Master bedroom master பெட்ரூமுக்கு attach toilet சூப்பராக இருக்குது. வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை ரொம்ப அற்புதமாக பார்க்கணும். அற்புதமாக ஒரு ரூம் தென்கிழக்கில் இருக்குது.
வீட்டுக்கு வெளியில் போகிறதுக்கு சூப்பராக ஒரு பால்கனி இருக்குது. அற்புதமான பால்கனி இருக்குது. ரம்மியமான விஷயம். இப்போ பாருங்கள், அந்த மலையை பாருங்கள். இப்போ வெளியில் போகிறதுக்கு வாட்டர் டேங்க் எங்கே இருக்குதுன்னு பார்க்குறேன். வாட்டர் டேங்க் மேற்கு சைடில் இடம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக அற்புதமான மலை. தென்மேற்கில் வாட்டர் டேங்க் இருக்குது. இப்போ இது ஏ டைப் மாதிரி சரிவு போட்டிருக்காங்க. நல்லா அற்புதமாக. அதாவது நம்ம வீட்டிலனா ஓவர் டேங்க்கு எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் தான் இருக்கணும். அப்போ அதில் அழகாக ஒரு இரும்பு படியை போட்டுக்கிட்டாங்க. இந்த இதில் ஒரு இரும்பு படியை போட்டு அழகாக தென்மேற்கு போகிறாங்க. வீடு சூப்பராக இருக்குது. இது வந்து வெளிச்சம் வர்றதுக்காக இந்த இடத்துல கண்ணாடி போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தனி வீடு வந்து அற்புதமாக கட்டியிருக்காங்க. நிறைய ஏகப்பட்ட வீடு. வாழ்க்கையில் அதாவது வீடுங்கிறது நம்மளுடைய கனவு. கனவுக்கு தான் வீடு. உண்மையிலே வீடு வந்து ஒரு சில விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். நல்லா வீடியோ பார்த்துட்டீங்க. இது வந்து தனி வீடு, வில்லா மாதிரி சூப்பராக அற்புதமாக பழைய காலத்து டைப்பில் வீடு போட்டிருக்காங்க. வாழ்க்கையில் நம்ம யாருக்கு வாங்குகிறோம்? நம்மளுடைய குழந்தை செல்வங்களுக்காக தான். நல்ல விஷயம் பண்ணும்பொழுது நூறு சதவீதம் நல்லது நடக்கும். அதாவது தெற்கும் மேற்கும் பெரிய மலையோடு இருக்குது இந்த இடம். நல்ல பகுதி, அற்புதமான விஷயம். அதே மாதிரி வடகிழக்கு வடக்கு தெரு பார்வை இந்த வீட்டுக்கு உண்டு. ஏன்னா பக்கத்து வீட்டுக்கு நல்லா ஃபுல்லாக இருக்குது. நமக்கு உண்டு ஒரு நல்ல தெருக்கூத்து இருக்குது இந்த வீட்டுக்கு, சூப்பரான தெருக்கூத்து. நாம் ஒரு சின்ன சின்ன மாற்றம் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கோவில் தான் இதற்கு தீர்வு. இந்த வீட்டுக்கு என்னங்க தீர்வு அப்படின்னா கோவில் தான் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.